கோயிலில் வந்து பாரத் மாதா கி ஜெய்ங்கிறது வந்து கெட்ட வார்த்தை கிடையாது. நீங்கள் வந்து நான் அன்பார்லி நான் என்ன சொல்றேன், இது அன்பார்லிமெண்ட்ரி வேர்டுனா நீங்கள் சட்டமன்றத்தில் ஒரு சட்டம் ஏற்றுங்க, இந்த வார்த்தையை வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் ஒரு சட்டம் ஏற்றுங்க.
கண்டிப்பா.
உங்க கவர்மெண்ட் உங்ககிட்ட தானே இருக்குது. நான் சொல்றேன், நீங்கள் உங்களுக்கு இந்த வார்த்தை பிடிக்கல, இந்த வார்த்தை நீங்கள் சொல்லக்கூடாதுன்னா நீங்கள் அந்த ஒரு ஒரு இதாக கொண்டு வந்துருங்க, நீங்கள் ஜியோவை கொண்டு வந்துருங்க இந்த இடங்களில்.
பாரத மாதா வாழ்க, இந்திய தேசம் வாழ்கன்னு சொல்லக்கூடாதா?
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் அவர் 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 பேசின விதத்தில் வந்து நீங்கள் என்ன சொல்றது, அது செய்யக்கூடாதுங்கிற மாதிரி அவர் கொண்டு வராருன்னா, நீங்கள் இந்து சமயம் இந்து சமய அறநிலையத்தில் உங்ககிட்ட தானே இருக்குது, கவர்மெண்ட் உங்ககிட்ட தானே இருக்குது, நீங்கள் ஒரு ஜியோ பாஸ் பண்ணுங்க, இந்த இடத்துல வந்து இந்த வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அது உங்களால் செய்ய முடியாது இல்லை, ஏன்னா அது அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு கிடையாது.
நிச்சயமா.
உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் கேளுங்க, இல்லைன்னா அமைதியாக போங்க. அவன் வந்து உங்களை கெட்ட வார்த்தையில, உங்கள் தாய் தகப்பனை கெட்ட வார்த்தையிலையோ உங்களை யாருமே தனிப்பட்ட முறையில் அவங்க விமர்சிக்கல. பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன வருத்தம்? சரி, நீங்கள் தொண்ணூத்தொம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நீங்கள் பிஜேபியோட இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்கல்ல, அப்போ அன்னைக்கு உங்களுக்கு இனிச்சுதா அப்படின்னா இன்னைக்கு மட்டும் உங்களுக்கு கசக்குதா அப்படின்னா, சரி, உங்களுக்கு பிடிக்க உங்களுக்கு கேட்க விருப்பம் நீங்கள் அமைதியாக போங்க. தனிப்பட்ட முறையில் சேகர் பாபு நீங்கள் தனியாக திட்டிருந்தாங்க, அவங்க குடும்பத்தை திட்டிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் கோவப்படுறதுக்கு அர்த்தம் இருக்குது, அர்த்தமே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் கொத்தடிமையாக இருக்கணும். இப்போ நீங்கள் யாராவது ஒருத்தருக்கு அதன் மூலம் நீங்கள் பலன் அடையணுங்கிற எண்ணம் தான் இருக்குது. சரி, நீங்கள் இதை சொல்லக்கூடாது அப்படின்னா இன்னொரு அந்த கோயிலில் ஒரு அதாவது அந்த அதை சொல்கிற திராவிடம் எந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமாக இருக்குங்கிறது ஒரு எண்ணம். ஒன்று, நீங்கள் முருகரை தோளில் தூக்கிட்டு வந்து முருகனுக்கு அரோகரான்னு நீங்க சொன்னீங்கன்னா ஓகே, அதை விட்டுட்டு உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்க இதை நீ வந்து கண்டனம் தெரிவிக்கணும். இப்போ நீ எதை திங்கிற அப்படின்னா, நீ அன்னைக்கு கேட்டல, நீ எதை திங்கிற நீ கேட்கல, அதை மாதிரி நீ இப்போ நீ எதை தின்னுட்டு இருக்கிற அப்படின்னா, நீ கோபாலபுரம் கழிவுல இருந்து எதை தின்னுட்டு இருக்கிற அப்படின்னா, இதை இப்படி கேட்டால் நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? சார், நீ அன்னைக்கு நீங்கள் இதை கேட்கும்போது என்ன சொல்றது, உங்களுக்குன்னு ஒரு தரம் இருக்குது.
நிச்சயமா.
அதான் என்ன சொல்றது, அமைச்சருங்கிற ஒரு பதவிக்கு வந்து மரியாதை கொடுத்துதான் ஆகணும். ஆனால் அதில் நீங்கள் தரம் தாழ்ந்து வரும்போது இப்போ அதே கேள்வியை நாங்கள் கேட்குறோம் அப்படின்னா, இப்போ நீ எதை திங்கிற அப்படின்னா, இப்போ வந்து உதயநிதி தோளில் முருகர் சிலையை வச்சுக்கிட்டு நீ வந்து அவன் வந்து உதயநிதி வாழ்கன்னு சொல்ற, இதை கண்டிக்க வேண்டியது யார்? இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் நீங்கள் தான் அதை கண்டிக்கணும். அப்போ இந்த இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி இதே கேள்வி இப்போ திருப்பி கேட்டால் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா?
நிச்சயமா.
எனக்கு அதை கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வயசுக்கு மரியாதை இருக்குது, அமைச்சருங்கிற ஒரு போஸ்டிங்கிற. ஆனால் நீங்கள் தரம் தாழ்ந்து போக போக நான் அதே கேள்வி தான் இந்த இடத்துல வைக்கிறேன். ஸோ உங்களை என்ன சொல்றது, அதாவது உதயநிதி உதயநிதிக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, அது ஓப்பனாகவே சொல்றாரு.
கண்டிப்பா.
இல்லை வந்து ஒரு சைடாக வந்து கிறிஸ்தவ நம்பிக்கை இருக்குங்கிற, அது ஓகே. நீங்கள் க தோளில் கடவுளை வச்சுக்கிட்டு ஒரு கடவுளை வச்சுக்கிட்டீங்கன்னா உதயநிதி ஃபோட்டோ தோளில் வச்சுக்கிடுங்க. உதயநிதிக்கு வந்து நீங்கள் இதை மாதிரி உதயநிதி ஃபோட்டோவோ சிலையை வச்சுக்கிட்டு நீங்கள் கோபாலபுரம் ரோட்டில் வந்துட்டு உதயநிதி வாழ்க, கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க நீங்கள் சொல்லுங்க, அதை நம்ம ஏற்றுக்கலாம்.
சிலைய வச்சுக்கலாம்.
கோயில் கோயிலுக்குள்ள வந்து நீங்கள் இதை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. கண்டிக்க வேண்டிய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து இதை வந்து அவங்க பாராட்டுவாங்க, நீங்கள் இதை மாதிரி நீங்கள் நிறைய பண்ணுங்க நிறைய பண்ணுங்க, நீ கொத்தடிமை, காலத்துக்கும் கொத்தடிமை, நீ அங்கே கழிவறைகளுக்கு நீ இடத்த வேணா எடுத்தும்ப, ஏன்னா உனக்கு வந்து வெக்கமான சூடு சொன்ன ஒன்றுங்கிறது கிடையாது. அப்போது இதை புரிஞ்சுக்க வேண்டியது மக்கள் தான். மக்கள் அதாவது அந்த கோயில் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க எத்தனையோ பேர் அந்த கோயில் போயிட்டு இருப்பாங்கல்ல, அந்த கோயிலுக்குள்ள உதயநிதி உதயநிதி வாழ்கன்னு ஒரு அரசியல் மீட்டிங்கில் சொல்றீங்கன்னா அது வேற, அது வந்து உங்களுடைய அடிமைத்தனத்தை காமிக்குது. நீங்கள் உங்களோட போஸ்டிங்காக நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கலாம். ஒரு கோயிலுக்குள்ள இந்த வார்த்தைகளை நீங்கள் யூஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இதை உதயநிதியே வந்து கண்டிக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு துணை முதல்வராக துணை முதல்வராக இருக்கிறீங்க, ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிறீங்க, நீங்கள் உங்களுடைய தொண்டர்கள் இதை மாதிரி செய்யக்கூடாது, அது தப்புங்கிற இவங்க கண்டிக்கணும். ஆனால் இதெல்லாம் வந்து இவங்க வந்து என்ஜாய் பண்ணுறாங்க.